Hi everyone, welcome back to the channel. ஒவ்வொரு வருஷமும் நம்மளோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வெளியிடுற இந்த ஆனுவல் பட்ஜெட்டை பார்த்து நமக்கு எந்த அளவுக்கு கவலையாக இருக்கோ, அதை விட கவலையும் பயமும் இப்போ அதிகரிச்சிருக்கு இந்த டேக்ஸ் அத்தாரிட்டிஸ் வெளியிட்டிருக்கிற இந்த நியூஸ் ஆனது. அப்படி இந்த டேக்ஸ் அத்தாரிட்டிஸ் வெளியிட்ட நியூஸ் என்ன, அது எந்த வகையில் நம்மளை பாதிக்க போகுது, அதோட அதிலிருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எல்லா விஷயத்தையும் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ கரெக்டான டைமுக்கு டெய்லி உங்ககிட்ட வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருஷமும் கவர்மெண்ட் வெளியிடுற இந்த இன்கம் டேக்ஸ் பில் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கே நமக்கு பல நாள் தேவைப்படுது. அதே வகையில் இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்கம் டேக்ஸ் பில் படி டேக்ஸ் ஆஃபீஸருக்கு நம்மளோட டிஜிட்டல் பிரைவேட் ஏரியாவை ஆக்சஸ் பண்ணக்கூடிய எல்லா ரைட்ஸுமே இருக்குது அப்படின்னு ஒரு பில்லை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பில் எப்போலேருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னா ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து. இந்த பில் பாஸ் பண்ணுறதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னா, டேக்ஸ் கட்டாமல் தப்பிக்கிறவங்களை பிடிக்கிறது தான் இந்த பில்லோட முக்கியமான ரீசன். ஆனால் at the same time privacy concerns பற்றியும் ஒரு இஷ்யூ இப்போ எழுந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் அதே தான் கண்டிப்பாக தோணிருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்னால ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். அதாவது ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸை மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும். ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸான இந்த பில்டிங்ஸ், அப்புறமேட்டுக்கு லாக்கர்ஸ் மாதிரியான விஷயங்களை தான் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். ஆனால் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிற இந்த பில்லான விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேஸ் ஆக்சஸ் படி எல்லா விதமான நம்மளோட டிஜிட்டல் ஆக்டிவிட்டீஸையும் நம்மளோட டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்னால ஆக்சஸ் பண்ண முடியும். அப்படி அந்த டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்னால என்னென்ன விஷயங்கள்லாம் ஆக்சஸ் பண்ண முடியும்னா, ஃபர்ஸ்ட் இமெயில்ஸ். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த ப்ரைவேட் இமெயில்ஸ் நம்ம யாருக்கு அனுப்புகிறோம், யார் நமக்கு அனுப்புகிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்களால ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிட முடியும். ரெண்டாவது சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ். இப்போது நம்ம யூஸ் பண்ணுற எல்லா சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸும் தான், லைக் இன்ஸ்டாகிராம், அப்புறமேட்டுக்கு ஃபேஸ்புக், அப்புறம் எக்ஸ், இந்த மாதிரி எல்லா வகையான சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸையும் நம்மளோட பெர்மிஷன் இல்லாமையே இந்த டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்னால ஆக்சஸ் பண்ண முடியும். மூணாவது இந்த கிளவுட் ஸ்டோரேஜ். நம்ம ஃபோனில் மெமரி இல்லாதப்போ எல்லா விஷயத்தையுமே கிளவுடில் தானே போட்டு வைக்கிறோம். நம்மளோட ஃபோட்டோஸ், வீடியோஸ், அப்புறம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அவங்களால ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிட முடியும். நாலாவது நம்மளோட ஆன்லைன் ஃபைனான்சியல் பிளாட்ஃபார்ம்ஸ். அப்படின்னா நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுறல இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் மூலிமா அமௌண்ட் ஷேர் பண்ணுற ஜிபே, ஃபோன்பே, அப்புறம் பேடிஎம் மாதிரியான எல்லா அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன்ஸும் அவங்களால ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். ஏதாச்சும் ஒரு டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் மூலிமா நீங்கள் வாங்குற இன்கம், அப்புறம் நீங்கள் வச்சிருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எதுவுமே கணக்கில் வரலை அப்படின்னு கண்காணிக்கப்பட முடிஞ்சுது அப்படின்னா அவங்களால பைபாஸ் ஆக்சஸ் கோட் அப்படின்னு ஒன்று யூஸ் பண்ணி உங்களோட பர்மிஷனே இல்லாமல் உங்களோட எல்லா டிஜிட்டல் பிளாட்ஃபார்மோட ஆக்சஸும் அவங்களால எடுத்துக்க முடியும். இப்போ நான் சொன்ன எல்லா ரைட்ஸும் தான் நம்மளோட டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு நியூ பில் மூலியமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற இந்த ரூல் மூலியமாக என்னென்ன வகையான இம்பேக்ட்லாம் கிரியேட் ஆகும் அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட், இந்த கணக்கில் வராத எல்லா அமௌண்ட்டையும் ஈஸியாக அவங்களால சீஸ் பண்ணிட முடியும். ரெண்டாவது, ப்ரைவசி கன்சர்ன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நம்மளோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை நமக்கு தெரியாமே வேறு யாராச்சும் ஆக்சஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நமக்கு ஒரு விதமான பயம் வரும். இப்போ நம்ம பயம் வந்துச்சுன்னா நம்ம போய் கவர்மெண்ட் கிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இப்போ அந்த வேலையை கவர்மெண்ட்டே பார்க்குதுன்னா நம்ம யார்கிட்ட தான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? மூணாவது, இப்போ நம்ம ப்ரைவசி கன்சர்ன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம லீகலாக கோர்ட் மூலியமாக போனோம் அப்படின்னா கோர்ட் இதில் தலையிட முடியாது. ஏன்னா இந்த ஆக்டை பாஸ் பண்ணுனதே கவர்மெண்ட் தான். அப்படிங்கும்போது நம்மளோட ப்ரைவசியை யார் வேணால் ஈஸியாக நோட்டம் விட முடியும். இந்த ஆக்டை பாஸ் பண்ணுறது மூலிமா நம்மளோட டேட்டாவை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்படி மிஸ்யூஸ் பண்ணப்பட்டால் என்னென்ன விஷயங்கள்லாம் வெளில போகும்னா, நம்மளோட ஃபோட்டோஸ், வீடியோஸ், அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே, அதாவது ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வெளியே போக வாய்ப்பு இருக்குது. இப்போ கவர்மெண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு அசூரன்ஸ் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்குது, உங்களோட டேட்டா எக்காரணத்துக்கு கொண்டு வெளியில் போகாது அப்படின்னு. இப்போ இந்த பில்லை பாஸ் பண்ணி முடிச்சிடுறாங்க. எப்போலேருந்து நம்மளோட டிஜிட்டல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஆக்சஸ் பண்ணப்படும் அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட், நமக்கு வரக்கூடிய இன்கம் அப்படிங்கிறது கணக்குலேயே இல்லை அப்படின்னா அப்போது உங்களோட டிஜிட்டல் மீடியாவோட ஆக்சஸ் அப்படிங்கிறது டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் கைக்கு போகும். ரெண்டாவது, இப்போ நீங்கள் வரவுக்கு மீறி செலவு பண்ணுற மாதிரி சோசியல் மீடியாவில் ஏதாச்சும் போஸ்ட் போடுறீங்க, அந்த டைமில் உங்களோட டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லாம் ஆக்சஸ் பண்ணக்கூடிய ரைட்ஸ் வந்து டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு போகும். அப்போது தான் நீங்கள் நிஜமாலுமே எவ்வளோ இன்கம் வாங்குறீங்க, எப்படி இவ்வளோ ஸ்பெண்டிங்ஸ் வந்துச்சு, இப்போ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி சோசியல் மீடியாவில் போடுற போஸ்ட் எல்லாமே நிஜம்தானா அப்படின்னு இன்வெஸ்டிகேட் பண்ணி சரி பார்க்கறதுக்கு இந்த டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ரைட்ஸ் இருக்குது. மூணாவது, டேக்ஸை மாதம் மாதம் கரெக்டாக கட்டலை அப்படின்னா உங்கள் மேலே டேக்ஸ் ஃப்ராட் கேஸ் ஏதாச்சும் ஃபைல் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் உங்களோட ஆக்சஸ் எல்லாமே அவங்க கைக்கு போயிடும். நாலாவது, உங்களோட வரவை விட செலவு அதிகமாக இருக்குது, அதாவது உங்களோட இன்கம் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, ஆனால் உங்களோட செலவு அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்க இதை சஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு பத்தாயிரம் தான் மாத சம்பளம், ஆனால் நீங்கள் செலவு பண்ணுறது ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது, கண்டிப்பாக அவங்க சஸ்பெக்ட் பண்ணப்பட்டு உங்களோட டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே ரிவ்யூ பண்ணுறதுக்காக உங்களோட சோசியல் மீடியா ஆக்சஸை அவங்க எடுத்துப்பாங்க. இப்போ டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸான ஃபோட்டோஸ், வீடியோஸ் எதுவுமே வெளியில் போகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளோட ப்ரைவசியை பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம சில ஸ்டெப்ஸ் எடுக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், உங்களோட டேட்டாஸ் எல்லாமே வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல செப்பரேட்டாக ஸ்டோர் பண்ண வைக்க ஆரம்பிங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த ஆக்டை பாஸ் பண்ணி இது நடைமுறைக்கு வரதுக்கு இன்னும் ஒன் இயர்க்கு மேலே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நிறையா டேட்டாஸை நீங்கள் அங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். உங்களோட எந்த டேட்டாவும் வெளியிலையும் போகாது, அதை யாருனாலையும் மிஸ்யூஸும் பண்ண முடியாது. ரெண்டாவது, உங்களோட பர்சனல் அக்கௌண்ட்டும் ப்ரைவேட் அக்கௌண்ட்டையும் செப்பரேட்டாக வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ சில பேர் வந்து ஒரே அக்கௌண்ட் தான் வச்சுருப்பாங்க, அதே தான் பர்சனலுக்கும் பிஸ்னஸ்க்கும் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த தப்பை மட்டும் நீங்களும் பண்ணிடாதீங்க, அதை வந்து செப்பரேட் பண்ணிக்கோங்க. ஒரு அக்கௌண்ட்டை வந்து பர்சனலுக்கும் இன்னொரு அக்கௌண்ட் வந்து பிஸ்னஸ்க்கும்னு பிரித்து வச்சுக்கோங்க. மூணாவது, ஹை செக்யூரிட்டி ஆன்லைன் ஆப்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். இந்த தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் எல்லாமே தேவையில்லாமல் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட டேட்டாவை வந்து யாருக்கும் வித்துட்டு இருக்காதீங்க. நாலாவது, ஸ்ட்ராங்கான password, at the same time ரொம்ப யூனிக்கான பாஸ்வேர்டும் குறித்து வைங்க. குறித்து வச்சது மட்டும் போதாது, நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நோட் பண்ணியும் வைங்க.
அதுக்கப்புறம் எல்லா டிவைசஸ்க்குமே டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அஞ்சாவது, உங்களோட இன்கம் என்ன, அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு எவ்வளோ அசட் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக குறித்து வைங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கியமாக எல்லாமே கணக்கில் வரணும். இப்போ கணக்கில் வரலை அப்படின்னா பின்வரும் விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்க வேணும். இப்போ இன்கம் டேக்ஸை ப்ராப்பராக கட்டிக்கிட்டு அசட் எல்லாமே ப்ராப்பராக டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கவங்க சில லீகல் ப்ரொடெக்ஷன்ஸாக ஃபாலோ பண்ணலாம். இப்போ நீங்கள் உங்களோட டேக்ஸ் எல்லாம் கரெக்டாக பே பண்ணி உங்களோட எல்லா அசட்டையும் ப்ராப்பராக டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருந்தும் உங்களோட அக்கௌண்ட்டை வந்து டேக்ஸ் அஃபீஷியல்ஸ் வந்து ஆக்சஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த Information Technology Act two thousand படி நீங்கள் லீகலாக மூவ் பண்ணுறதுக்கான எல்லா சாத்தியமும் உங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த காம்ப்ரிஹென்சிவ் டிஜிட்டல் ப்ரைவசி ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு ஒன்று வரப்போகுது. ஸோ அந்த ஆக்ட் மூலியமாகவும் உங்களோட டிஜிட்டல் ப்ரைவசி ஆக்சஸ் அப்படிங்கிறத நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த two thousand twenty five income tax bill வந்து ஒரு முக்கியமான விஷயத்தில் குறி வச்சிருக்காங்க. அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டேக்ஸை யாரெல்லாம் கரெக்டான முறையில் பே பண்ணலையோ அவங்களோட டிஜிட்டல் ப்ரைவேட் ஸ்பேஸ் எல்லாமே இந்த டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்னால ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். இந்த பில்லை பாஸ் பண்ணுறது மூலிமா ஒரு பக்கம் இந்த டேக்ஸ் கரெக்டாக கட்டாதவங்கெல்லாம் கட்டிடுவாங்க அப்படின்னு நம்பினாலும் இன்னொரு பக்கம் இந்த ப்ரைவசி வைலேஷன் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு உங்களோட இன்கம் அப்புறமேட்டு அசட் எல்லாமே ப்ராப்பராக டாக்குமெண்ட் பண்ணி வைங்க. அதோட உங்கள் டிஜிட்டல் மீடியாவில் இருக்கிற எல்லா வகையான ப்ரொடெக்ஷன்ஸையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா யார் எப்போ உங்களோட டிஜிட்டல் மீடியாவை ஆக்சஸ் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு இன்சைட்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மறுபடியும் இன்னொரு தரமான வீடியோவில் நாளைக்கு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.